ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, அம்மாவின் இந்த பதிவு உனக்கானது. நீ கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் உள்ளது. இதை முழுவதுமாக கேட்டுவிட்டு அம்மாவின் ஆலயத்திற்கு வா. உனக்கான நிம்மதி அங்கு கிடைக்கும். நீ தேடும் எல்லாமும் என்னிடம் இருக்கிறது. உன்னிடம் எல்லாம் இருந்தும் எதுவுமே இல்லாத ஒரு உணர்வில் தவிக்கிறாய். உணவு இருக்கிறது, தட்டில் சோறு போட்டால் பசியும் இருக்கிறது. ஆனால் சாப்பிட முடியவில்லை, சாப்பிட மனம் வரவில்லை. எல்லோரும் உன்னை சுற்றி சந்தோஷமாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் உன்னால் அவர்களுடன் சேர்ந்து சிரிக்க முடியவில்லை. நம்பி நம்பி ஏமாந்து இனி யாரை நம்புவது என்று தேடிக்கொண்டிருக்கிறாய். ஏனென்றால் நீ நம்பியவர்கள் அத்துணை பேரும் உன்னை ஏமாற்றி விட்டார்கள் ஒரு கட்டத்தில். அப்பொழுதெல்லாம் நீ நினைப்பது, நாம் தான் தவறு செய்கிறோமா, நம்மிடம்தான் தவறு உள்ளதோ என்று சந்தேகத்துடன் மூளையில் முடங்கி போகிறாய். நாம் நல்லாத்தானே அன்பு செலுத்தினோம், அவர்களை நல்ல விதமாகத்தானே நடத்தினோம், கேட்டதெல்லாம் செய்தோமே, பின்பு ஏன் இப்படி நம்மளுக்கு திருப்பி அவர்கள் இப்படி ஒரு துரோகத்தை செய்திருக்கிறார்கள் என்பதுதான் உனது பெரிய கேள்வி. தங்கமே, எல்லாவற்றிற்கும் காரணம் இருக்கிறது. அம்மா கூறுவது போல் காரணமில்லாமல் எதுவும் நடப்பதில்லை. நீ அனுபவிக்க வேண்டிய துன்பம் அவர்கள் மூலமாக வருகிறது. அவர்கள் ஒரு காரணிதான், ஆனால் அவர்கள் முழு பொறுப்பல்ல. எல்லாவற்றிற்கும் நேரம் காலம் முடிந்துவிட்டால் இதுவும் முடிந்துவிடும். எதுவும் நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் இந்த துன்பங்களும் நிரந்தரமில்லை. நீயும் எல்லோரும் போல் சிரித்து வயிறார உண்டு நிம்மதியாக உறங்குவாய். விரைவில் நடக்கும். அம்மா அதற்கான பணிகளை செய்து கொண்டிருக்கிறேன். தூக்கமில்லாமல் நீ புரண்ட இரவுகள் அனைத்தும் அம்மா அறிவேன். உன் தலைமாட்டில்தான் நான் இருக்கிறேன். உன் தலையை தடவி கொடுத்துதான் இருக்கிறேன். ஆனாலும் உன்னால் நிம்மதியாக இருக்க முடிவதில்லை. புரண்டு புரண்டு படிக்கிறாய். தலகாணி ஈரத்தில் நனைகிறது. கண்களில் எப்போதும் நீர் கோர்த்து கொண்டே இருக்கிறது. இனம் புரியாத கவலை உன்னை பற்றி கொண்டிருக்கிறது. எல்லாவற்றிற்கும் காரணம் இருக்கிறது. எல்லாம் இருந்தும் என்னால் அனுபவிக்க முடியாமல் இப்படி ஒரு வாழ்க்கையில் இருக்கிறேனே என்று நீ புலம்புவது உண்மைதான். எல்லாம் மாறும், விரைவில் மாறும். நான் மாற்றிக் கொடுப்பேன். கலங்காதே தங்கமே, தைரியமாக இரு. உனது மிகப்பெரிய இந்த பிரச்சனை தீரும் நாள் வந்துவிட்டது. அம்மாவை நம்பி என்னிடம் அனைத்து பொறுப்புகளையும் ஒப்படைத்து விட்டாய்.
நான் பார்த்து கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு தங்கமே. இந்த சோதனை காலத்தை கடந்து விட்டால் இனி எல்லாம் வசந்த காலம்தான். எல்லையில்லாத இன்பம் உனக்காக காத்திருக்கிறது. ஓம் சக்தி என்று நீ உச்சரித்த அன்றே உனது பாதி கர்ம வினைகள் தீர்ந்துவிட்டது. எனது ஆலயத்தில் நீ வாசல் மிதித்த அன்று மீதமும் கழிந்து போகும். என் ஆலயம் வா, எல்லாவற்றையும் என் காலடியில் கொட்டிவிடு. நான் பார்த்து கொள்கிறேன். என் பிள்ளை உன் முகத்தில் ஆனந்தம் மட்டும்தான் இருக்கும், மனதில் நிம்மதி மட்டும்தான் இருக்கும். இது சத்தியம். என் அருளால் நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும். பேரின்பம் உன்னை தேடி வர காத்திருக்கிறது தங்கமே. எதற்கும் பயப்படக்கூடாது. நீ என் பிள்ளை, கவலைப்படாதே. என்னை முழுமையாக நம்பினால் நடக்கப் போகும் அற்புதங்களை மகிழ்ச்சியோடு நீ வரவேற்கலாம். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.